எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயிகள் பயன்படுத்தி வந்த பொது வழி வண்டி தரத்தை மறித்து ரியல் எஸ்டேட் கும்பல். பொது வழி பாதையை அடைத்தால் வீட்டிலிருந்து வெளியே வர முடியாது என்று விவசாயிகள் வேதனை. டோட் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி ஒன்றியம் சேவூர் ஊராட்சிக்கு உட்பட்ட தண்டுகாரம்பாளையம் கிராமத்தில் சுப்பிரமணி அறுபத்தாறு என்கிற விவசாயி உட்பட நான்கு குடும்பங்கள் சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுக்கு சொந்தமான நிலத்தில் விவசாயம் செய்து வருகின்றனர். உடனடியாக விவசாயிகள் சேவூர் காவல் நிலையம் சென்று இதுகுறித்து புகார் கொடுத்துள்ளனர். ஆனால் புகார் அளித்தும் மூன்று தினங்கள் ஆகியும் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று விவசாயிகள் வேதனை. மாறாக பத்திரம் பதியப்பட்டுள்ளது, எனவே அவர்கள் இடத்திற்கு வேலி போடுவார்கள் என்று போலீசாரே கூறியது விவசாயிகளுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. மேலும் போலீசாரை அழைத்துச் சென்று விவசாயிகள் சாலையை காண்பித்தனர். இதுதான் நூறாண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தி வரும் பொது வழி வேண்டித்தலமாகும் என்று விவசாயிகளிடம் உள்ள ஆவணங்களையும் காண்பித்தும் போலீசார் ஏற்க மறுத்து ரியல் எஸ்டேட் கும்பலுக்கு ஆதரவாக பேசி செல்கிறார்கள் என்று வேதனையுடன் குற்றச்சாட்டு விவசாயிகள் வைத்தனர். மேலும் துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் தங்களுக்கு தாங்கள் பயன்படுத்தி வந்த பொது வழித்தடம் மட்டும் மீட்டுக் கொடுக்குமாறு தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவிநாசி தாலுக்கா த சேவூரில் தண்டுக்காரம்பாளையம் என்ற கிராமத்தில் வந்து விவசாய பூமி, என்னுடைய விவசாய பூமி, என்னுடைய மூதாதையர்கள் பாட்டி தாத்தா வாழ்ந்த அந்த விவசாய பூமியை வந்து நாங்கள் அறுபது வருடங்களாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். விவசாயத்திற்கான பொது வழித்தடம் வந்து நடந்து நடந்துட்டுருக்கோம். இது வந்து எங்களுக்கு அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே பாத்தியப்பட்ட பகுதி. இந்த பகுதியில் ஒரு இரண்டு நாட்கு முன்னாடி ஒரு பூமியை வந்து க கரையம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கரையம் பண்ணினவங்க எங்களுக்குரிய பொது வழித்தடத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அதனால எனக்கு நான் அறுபது வருஷமா நடந்த அந்த நடப்பாதை வந்து எங்களுக்கு வரணும். இது வந்து நாலு பேருக்கு பாதிய பாத்தியப்பட்ட பகுதி. நாலு பேருமே வயதானவர்கள். அந்த நாலு பேருமே இந்த பொது வழித்தடத்துல நடந்து வந்து எங்களுடைய விவசாயத்துக்கு வந்து ஒரு
வாழ்வாதாரமாக நாங்கள் நடத்தி வந்திருக்கிற சமயத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக இங்கு கிரயம் செஞ்சவங்க உங்களுக்கு பொது வழித்தடம் இல்லை, இதையும் நாங்கள் அடைக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. நான் அறுபது வயதான நிலையில் இருக்கிற ஒரு பெண்மணி, நானும் என் கணவரும் வயதான காலத்தில் இங்கே ஒரு போரை போட்டு நாங்கள் இங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரமாக இருக்கிறத வந்து எங்களுக்கு தடுத்து நிறுத்துகிறாங்க. அரசாங்கம் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக இந்த பொது வழித்தடத்தை பொது வழித்தடமாக கொடுக்குமாறு தான் நாங்கள் கேட்குறோம். இதை வந்து அடைக்கிற வேண்டாம், அடைக்கிறதுல இருந்து எங்களை காப்பாற்றுங்க, நாங்கள் அதை தான் கேட்குறோம். வேறு நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா இதுதான் எங்களுக்கே வாழ்வாதாரம். ஒரு விவசாயினுடைய குமுறலை வந்து அரசாங்கம் கண்டிப்பாக தெரியும், அதுக்கு ஒரு மேல் நடவடிக்கை எடுப்பாங்கங்கிறது என்னுடைய இதாக இருக்குது.
அரசாங்கம் தான் எங்களை காப்பாற்றி எங்களுக்கு இது வழி நடத்தணும். அதனால பொது வழித்தடத்தையும் இந்த நான்கு பேருமே வய வயசானவங்க தான். கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கல்யாணம் ஆகாத ஒருத்தர் இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து அறுபது வட வருடங்களாக நடந்த பொது வழி வழித்தடங்க தான். இந்த வழித்தடத்துல தான் நாங்கள் போய் வந்திருக்கோம், பாத்தியப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு உரிய பாத்தியப்பட்ட வழித்தடம் தான் அது. இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதை கரையம் பண்ணினவங்க எங்களுக்கு வந்து வழித்தடம் இல்லை, அதை அரைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது எங்களுக்கு ஒரு மனக்குமரலாக இருக்குது. எனக்கு ஒரு ரொம்ப மனவே வேதனையாக இருக்குது. ஒரு விவசாயினுடைய முன்னேற்றத்தை இப்படி ஒரு தடுக்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கும்போது அரசாங்கம் இதை தலையிட்டு என்னை இது பண்ணி கொடுங்க தாழ்மையோட நான் கேட்டேன்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.